ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நேமிராஜ். சமீப காலமாக பார்த்தீங்கன்னா நம்ம சில வகையான மெடிசனை பற்றி பார்த்துட்டு வரோம். அந்த மெடிசனில் இருக்கக்கூடிய தன்மைகள், அதில் என்னென்ன வேதிப்பொருள் இருக்குது, எது எதுக்கெல்லாம் பயன்படும், ஸோ எந்தெந்த அளவில் கொடுக்கணும், எந்தெந்த நேரத்தில் கொடுக்கணும் அப்படின்றத பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்துட்டு வரோம். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா உங்களுடைய கமெண்ட்ல எனக்கு தெரியுது நிறைய பேருக்கு இது பயனுள்ளதாக இருக்குதுன்னு. ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய ஒரு சப்ளிமெண்ட். ஸோ சப்ளிமெண்ட்னா பார்த்தீங்கன்னா நம்ம இயற்கையாக உடலில் உருவாகக்கூடிய விட்டமின்ஸ், உணவு மூலியமாக கிடைக்கக்கூடிய விட்டமின்ஸ், ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இயற்கையாக நமக்கு வரக்கூடியது. அதனால வர அதனால சில பிரச்சனைகள் வந்து வராமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான விட்டமின்ஸ்கள் வந்து இயற்கையாக கிடைக்கல அப்படின்னும் போது நம்ம ஒரு சில சப்ளி சப்ளிமெண்ட்டை வந்து கொடுக்குற மாதிரி ஒரு சூழ்நிலை அமையும். அந்த மாதிரி ஏன்னா பார்த்தீங்கன்னா பொதுவாகவே ஜீவராசிகள் வந்து இயற்கையாக மேய்ச்சலில் வளர்ந்து தனக்கு தேவையான பொருளை தானே தேடி சாப்பிடக்கூடிய ஒரு தன்மை உள்ளது. பறவைகளாக இருக்கட்டும், விலங்குகளாக இருக்கட்டும். நம்ம நம்ம ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சு வளர்க்குறோம் அப்படின்னும் போது அவைகளுக்கு பார்த்தீங்கன்னா அந்த உணவு மூலியமாக கிடைக்கக்கூடிய போஷாக்காக இருக்கட்டும், விட்டமின்ஸாக இருக்கட்டும், மினரல்ஸாக இருக்கட்டும், கால்சியம் சத்தாக இருக்கட்டும், கிடைக்காம போயிடும். ஸோ அப்படி இருக்கிறப்போ இந்த வகையான பூஸ்டர் ப்ளஸ் சப்ளிமெண்ட் இது மூலியமா அதை நம்ம பூர்த்தி செய்யலாம். ஸோ அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அந்த வகையில் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஒரு சப்ளிமெண்ட் பார்த்தீங்கன்னா விம்ரால். ஸோ இந்த விம்ரால் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா எல்லா செல்லப்பிராணிகளுக்குமே கொடுக்கலாம், எல்லா பறவை இனங்களுக்கும் கொடுக்கலாம், எல்லா ஜீவராசிகளுக்கும் கொடுக்கலாம், எல்லா விலங்குகளுக்கும் கொடுக்கலாம். ஸோ இதில் வந்து என்னென்னலாம் இருக்குது, என்னென்ன விட்டமின்ஸ் இருக்குது, எதனால இதை நம்ம கொடுக்குறோம், என்ன இதில் பயன்பாடு, எந்தெந்த அளவில் கொடுக்கணும், எப்போ எந்தெந்த பறவைகளுக்கு, எந்த வயசில் இருக்கக்கூடிய பறவைகளுக்கு இது ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது அப்படின்றத பற்றி நம்ம இன்னைக்கு விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன் என்னென்னா, எனக்கு ரொம்ப நெருக்கமானவங்க கிட்ட மேபி என்னோட நம்பர் இருக்கலாம். அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ சமீப காலமாக என்னை வாட்ஸ்அப்பில் தொடர்பு தொடர்பு கொள்ள முடியாமல் போகும். ஏன்னா கடந்த ஒரு ஒரு மாதமாகவே பார்த்தீங்கன்னா என்னுடைய வாட்ஸ்அப் பேனில் இருக்குது. ரெண்டு நம்பருமே பேன் பண்ணிட்டாங்க. அதுக்கு என்ன காரணம், என்ன ரீசன் தெரியல. நிறைய பேர்கிட்ட கேட்டது, ஏன்னா ஒரு ஒரு காலத்தில் ஒரு டைமில் பார்த்தீங்கன்னா நான் ஜிபி வாட்ஸ்அப் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அதனால தான் உங்களுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. பட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு நாளாகவே அதுக்கு மேலேயே இருக்கும். எல்லா யூடியூப்ல இருக்கிற வீடியோவும் பார்த்துட்டேன், இங்கிலீஷ்லையும் பார்த்துட்டேன், ஹிந்தியில் பார்த்துட்டேன், தமிழில் பார்த்துட்டேன். அதில் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே பண்ணிட்டேன். என்னென்ன மெயில் அனுப்பணுமோ எல்லாத்தையுமே பண்ணிட்டேன். இன்னும் எனக்கு ஓப்பன் ஆகலை. ஸோ அதனால் என்ன இவருக்கு மெசேஜ் அனுப்பிச்சா சிங்கிள் டிக்லேயே இருக்குது, நம்பரை மாற்றிட்டாரா, ஏதோ பண்ணிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க வேண்டாம். ஸோ இதுதான் ரீசன். என்னோட வாட்ஸ்அப்பு பேனில் இருக்குது. என்ன காரணம்னு எனக்கு தெரியல. ஸோ நானும் அதை எவ்வளோ ட்ரை பண்ணேன், விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஏன்னா நான் கால் பண்ணால் எடுக்க மாட்டேன்னு தெரியும், என்னோட சுச்சுவேஷன் அந்த மாதிரி. ஸோ அதனால் வாட்ஸ்அப்பில் போடுவாங்க மெசேஜ், பட் அதையும் இப்போ என்னால் பார்க்க முடியல. இதுதான் ரீசன். என்ன இவர் ரொம்ப ஆளே இல்லாமல் போயிட்டாருன்னு நினைக்க வேணாம், இதுதான் ரீசன். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ நம்ம டாபிக் வருவோம். அதாவது இன்னைக்கு நம்ம மெயினாக பார்க்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா விம்ரால். இந்த விம்ரால் சப்ளிமெண்ட் ஆல்மோஸ்ட் எல்லா சேவல் கோழி வளர்க்குறவங்களுக்கும் தெரியும். இது ஒரு சப்ளிமெண்ட் பூஸ்டர். இது இதில் என்னென்ன இருக்கு, எதனால இதை பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லைங்க. இதில் வந்து விட்டமின் ஏ இருக்குது. ஸோ அதனால தான் இது ரொம்ப பயன்பாடாக இருக்குது நமக்கு. விட்டமின் ஏ, விட்டமின் ஏன்றது நமக்கும் தேவைப்படும். ஸோ எல்லா ஜீவராசிகளுக்கும் தேவையான ஒன்று விட்டமின் ஏ இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா டி த்ரீ இருக்குது. மூணாவதாக பார்த்தீங்கன்னா பி டுவெல் இருக்குது. So vitamin A, vitamin D three, vitamin B twelve. So இது மூணு பற்றியும் நம்ம இன்னைக்கு விரிவாக பார்க்க போகிறோம். ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். இதில் என்னென்ன இருக்குது, எதனால இது கோழிகளுக்கு தேவைப்படுது, இந்த விட்டமின்ஸால் என்னென்ன பயன்பாடுன்றதை பற்றி பார்க்க போகிறோம். அந்த வகையில் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது விட்டமின் ஏ. ஸோ இந்த விட்டமின் ஏ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே தெரியும். விட்டமின் ஏ வந்து கண்ணுக்கு ரொம்ப நல்லது, கண் பார்வை மங்காமல் இருக்கும். சிலர் கோழிகளுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, ஆனால் ஏஜ் ஆயிடுச்சுன்னு சேவலுக்கு பெட்டைக்கும் கொஞ்சம் ஏஜ் ஆயிடுச்சு, ஆனால் பார்த்தீங்கன்னா கண் பார்வை குறைஞ்சி போச்சு. அதாவது களம் பார்த்து நரம்பு தட்டு வாங்கி பார்வை குறையிறது வேற, நார்மலாகவே வளர்ச்சியிலே பார்த்தீங்கன்னா சில இளம் குஞ்சுகளுக்கும் கண் பார்வை இருக்கா குறைவாக இருக்கும், பட்டாங்களுக்கும் நார்மலாகவே கண் பார்வை குறைவாக இருக்கும். அதே மாதிரி இந்த அடையிலிருந்து தெளிஞ்சு வந்த கோழிங்களுக்கு கண் பார்வை குறையறதுக்கு ஒரு சில பெட்டைகளுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட ஏஜ் தாண்டினதுக்கு அப்புறம் கண் பார்வை குறையும், சிலது கும்மாயிடும், சுத்தமாகவே தெரியாமல் போயிடும். ஸோ இந்த மாதிரியான கோளாறுகள் விட்டமின் ஏ ஆல தான் வருது. விட்டமின் ஏ குறைபாடு இருக்கிறதுனால இந்த மாதிரி பிரச்சனை சீக்கிரம் வந்துடும். இந்த விட்டமின் ஏ குறைபாடு எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கிறப்ப உடனே வந்துடும். ஸோ இந்த எஃபெக்ட் எல்லாம் உடனே வரும். அதனால பார்த்தீங்கன்னா இந்த விட்டமின் ஏவை வந்து நம்ம கொடுக்கணும். அதாவது நேச்சுரலாக மேய்ச்சல்ல இருக்கக்கூடிய கோழிகளுக்கு தனக்கு தனக்கு தேவையான பொருளை தானே தேடி சாப்பிட்டுக்கும். அப்படி இல்லை நம்ம ஒரு பயன்பாட்டில் வளர்க்குறோம் அப்படின்னும் போது, நம்ம ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சு வளர்க்குறோன்னும் போது அவைகளுக்கு நாம தான் கொடுக்கணும். ஸோ அந்த வகையில் நம்ம இயற்கையாகவும் கொடுக்கலாம், நீங்கள் இந்த மாதிரி ஒரு சப்ளிமெண்ட்டாகவும் வாங்கி கொடுக்கலாம். ஸோ இந்த விட்டமின் ஏ எந்தெந்த பொருள்களெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், விட்டமின் ஏ வந்து கேரட்டில் அதிகமாக இருக்குது. இது வந்து கொழுப்பில் கரையக்கூடிய ஒரு விட்டமின், ஓகேங்களா? கொழுப்பில் கரையக்கூடிய ஒரு விட்டமின்றதுனால இது வந்து பார்த்தீங்கன்னா கேரட்டில் அதிகமாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்குல அதிகமாக இருக்குது இந்த விட்டமின் ஏ. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா முட்டையில் இருக்குது. நம்ம களத்துக்கு முட்டை கொடுப்போம். நார்மலாகவே பட்டாங்கள்லாம் நம்ம கையில் வைக்கிறப்ப முட்டை கொடுப்போம், ஓகேங்களா? ஸோ இது மட்டும் இல்லாமல் தர்பூசணி, இந்த மஞ்சள் கலர் தர்பூசணி, பச்சை கலர் காய்கறி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாகற்காயில் அதிகமாக இருக்குது. அதோட மெயினாக பார்த்தீங்கன்னா பீஃபில் அதிகமாக இருக்குது. இந்த பீஃபில் விட்டமின் ஏ நிறைய இருக்குது. நம்ம பொதுவாக ஒரு உண்மையை சொல்லணும்னா பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கூண்டில் வைக்கக்கூடிய சேவல்களுக்கு, கையில் வைக்கக்கூடிய பட்டாக்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பீஃப் கறி கொடுப்போம். இது ஒரு வழக்கம். இது நிறைய பேர் கொடுக்க மாட்டாங்க, ஒரு சிலர் கொடுப்பாங்க. அந்த வகையில் நானும் ஒரு ஆள். அதில் இந்த பீஃப் கறியை வாங்கிட்டு வந்து கம்பியில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிடுவோம். கட் பண்ணிட்டு கம்பியில் சொருவிட்டு நெருப்பில் நம்ம இந்த இது இந்த கோழியெல்லாம் முழு கோழி இது பண்ணுறாங்க பார்த்தீங்களா? ஸோ அது பேர் எனக்கு திடீர்னு ஞாபகம் வரல. அதை வந்து நம்ம அதே போல் நெருப்பில் வந்து ஃபுல்லாக சுடுவோம். சுடும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அதில் அந்த கறியில் இருக்கக்கூடிய கொழுப்பு எல்லாமே கரைஞ்சி சொட்டிடும் மெழுகு மாதிரி. சொட்டுனதுக்கு அப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா, அந்த கறியை வந்து அப்படி நல்லா சூ அதாவது கருக விடக்கூடாது, ஆனால் நெருப்பில் சுடணும். நெருப்பு நீங்கள் நடுவில் வைக்கக்கூடாது. அந்த நெருப்போட அனலில் சுட்டாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக அது உங்களுக்கு ஃபுல்லாகவே உருகி வந்துடும். அதுக்கப்புறம் அந்த கறியை எடுத்து ஒரு கோழி சின்ன அந்த கோழியோட வயசுக்கு ஏற்ற மாதிரி முழுங்கக்கூடிய தன்மையில் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போடுங்க. இப்படி கட் பண்ணி போடும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நரம்போட வீரியம் நல்லா இருக்கும். இந்த விட்டமின் ஏ குறைபாடு நீங்கி கண் பார்வை தெளிவாக இருக்கும். ஏன்னா இது வந்து ஒரு கொழுப்பு சம்மந்தப்பட்டது தான். ஸோ நம்ம ரொம்ப கொழுப்பு எடுக்கக்கூடாது. குறி ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு கொழுப்பு சத்து உள்ள ஒரு பொருள்கள் கொடுக்கறதுல இந்த பீஃப் ரொம்ப சிறந்தது. இது வந்து விட்டமின் ஏ அதிகமாக இருக்கிறதுனால கண் பார்வை நல்லா இருக்கும். ஸோ இப்போ இந்த விட்டமின் ஏவை பற்றி உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். விட்டமின் ஏ குறைபாடுனால என்னென்ன பிரச்சனைகள் வரும், இதை எப்படி எப்படி சரி செய்யறது, உணவு மூலியமா எப்படி சரி செய்யறது, ப்ளஸ் சப்ளிமெண்ட் மூலியமா எப்படி சரி செய்யறதுன்றது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இரண்டாவதா பார்க்கக்கூடிய ஒரு விட்டமின் டி த்ரீ. ஸோ இந்த டி த்ரீல பார்த்தீங்கன்னா இதில் என்ன ஒரு இதோட ஃபார்முலா, இதோட இன்னொரு நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கொல்கால்சிபெரால்னு சொன்னாலே உங்களுக்கு விட்டமின் டி த்ரீன்றது நிறைய பேருக்கு நினைவுக்கு வந்துடும். ஸோ இதில் என்ன இருக்கு, இது எந்த அளவுக்கு ரொம்ப தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து முழுக்க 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 கால்சியம் சத்து நிறைஞ்சது. ஸோ கால்சியம் சத்து நிறைஞ்சதுன்னும் போதே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தெரிஞ்சிடும் இது வந்து எலும்பு சம்மந்தப்பட்ட ஒரு விட்டமின். ஸோ எலும்புகளுடைய குறைபாடுகளை நீக்கக்கூடிய ஒரு விட்டமின் தான் விட்டமின் டி த்ரீ. ஸோ பொதுவாகவே பார்த்தீங்கன்னா எலும்புகளில் இரண்டு வகையான நோய்கள் வரும். அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா ரிக்கெட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு வியாதி, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஆன்டியோபெராசிஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு வியாதி. ஸோ இந்த இரண்டு வியாதியுமே வந்துருச்சுன்னா என்ன ஆகும்? எலும்புகளுடைய டென்சிட்டி குறையும், எலும்புகளோட வலிமை குறையும், கால் பெண்டாகிறது, விரல்கள் பெண்டாகிறது, நடக்க முடியாமல் போகிறது, ஒதுறது, ஒரு பலம் இல்லாத எலும்புகள். ஸோ இந்த ஒரு பலமில்லாத எலும்பு இருந்தால் பலமில்லாத கால்கள் ஆகிடும், பலமில்லாத உடம்பாயிடும். ஸோ இந்த மாதிரியான நடக்கும்போதே பார்த்தீங்கன்னா அப்படியே விழுற மாதிரி நடக்கும், ஒரு பேலன்ஸ் இருக்காது, பூமியை பிடிக்க முடியாது காலால். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் அதிகமாக வரும். இந்த பிரச்சனைகளுக்கு மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா இந்த விட்டமின் டி த்ரீயோடைய குறைபாடு. அதுக்கு இந்த விம்ரால் இதை சரி பண்ணும். ஸோ இதை வந்து நம்ம பார்த்தீங்கன்னா உணவு ரீதியாக எப்படி கொடுக்கறது, எந்தெந்த உணவில் இது அதிகமாக இருக்குது. கால்சியம்னாலே உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும், முட்டையில் அதிகமாக இருக்குது. ரெண்டாவது கொழுப்பு சத்து நிறைஞ்ச மீனில் இருக்குது. நம்ம பொதுவாக பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, இந்த மத்தி மீன் அதிகமாக வாங்கி நம்ம நாய்களுக்கு சாப்பாடு செஞ்சு போடுவோம். அப்போ என்ன பண்ணுவோம்னா அந்த மீன்களை வந்து நம்ம கோழிகளுக்கும் கொடுப்போம். ஏன்னா அந்த பர்டிகுலராக அந்த மத்தி மீனில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மலாகவே குழம்பு வைக்கும் போதே எண்ணெய் மாதிரி வரும். அதுக்கு சிலர்லாம் எண்ணெயை ஊற்றாமலாம் குழம்பு வைப்பேன். ஏன்னா அந்த மத்தி மீனில் அவ்வளோ ஒரு எண்ணெய் இருக்குது. இந்த மீன் எண்ணெய் மாத்திரை செய்யறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான கொழுப்பு நிறைஞ்ச மீன்களை இருந்தால் எடுப்பாங்க. ஸோ இந்த மத்தி மீனில் அதிகபட்சமான கொழுப்பு இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா இந்த விட்டமின் டி த்ரீ அதிகமாக இருக்குது அதில். அப்போ என்ன ஆகும்னா இதை சாப்பிட சாப்பிட என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த எலும்புகள் பலமடையும், இதுலேயும் கண் பார்வை நல்லா தெரிய தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இந்த மு இந்த மத்தி மீனில் அதிகமாக இருக்குது விட்டமின் டி த்ரீ. ரெண்டாவது முட்டையோடைய மஞ்சள் கரு, நம்ம எல்லாம் சின்ன குஞ்சுங்களுக்கு பார்த்தீங்கன்னா முட்டையோட மஞ்சள் கருவில் தூவி விடுவோம் உடச்சி உடச்சி. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த விட்டமின் டி த்ரீ இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா எலும்புகளுக்கு ரொம்ப பலத்தை தரக்கூடியது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா காளான்லையும் அதிகமாக இந்த விட்டமின் டி த்ரீ இருக்குது. ஸோ நம்ம காளான்லாம் கொடுக்க முடியாது. ஸோ சின்ன சின்ன மீன்களை பிடிச்சி போடலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா முட்டையோட மஞ்சள் கருவை போடலாம். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா விட்டமின் டி த்ரீ அதிகமாக உள்ள உணவு வகை. நாம் சப்ளிமெண்ட்டாக கொடுக்கும்போது இந்த விமராலில் இந்த விட்டமின் டி த்ரீ இருக்குது. ஸோ மூணாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ஒரு வைட்டமின் என்னன்னு பார்த்தீங்கன்னா பி டுவெல். ஆல்ரெடி நான் இந்த டெர்பிவேட் பற்றி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். இந்த வீடியோவில் இந்த விட்டமின் பி டுவெல்லை பற்றி தெளிவாக சொல்லியிருப்பேன். உங்களுக்கு டவுட் இருந்தால் அதில் போய் பாருங்கள். இதுலேயும் நான் ஒரு தடவை சொல்கிறேன். ஸோ விட்டமின் பி டுவெல்ல இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா நரம்புகளை பலப்படுத்தக்கூடிய தன்மை அதிகமாக இருக்குது. ஓகேங்களா, நரம்பு வீக்னஸ் வராது இந்த விட்டமின் பி டுவெல்ல. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா ரத்தத்தில் சிவப்பணுக்களை அதிகமாக சுரக்கக்கூடிய ஒரு தன்மை உள்ளது தான் இந்த பி டுவெல்.
ரெண்டாவது டிஎன்ஏ உற்பத்தி. ஸோ நம்மளுடைய ஆண்மை திறனையும் அதிகப்படுத்தும். அதுதான் பார்த்தீங்கன்னா இந்த விட்டமின் பி டுவெல். ஸோ இந்த குறைபாடெல்லாம் இருக்குது, என்னதான் மெரிச்சாலும் கரு கூட மாட்டுது, முட்டைக்கு வர மாட்டுது, முகமெல்லாம் வெளுத்து போயிருக்குது, நரம்புகள்லாம் வீக்கமாக இருக்குது, ஒரு வீரியமாக இல்லை, ஒரு கம்பீரமாக இல்லை அப்படின்னும் போது இந்த விட்டமின் பி டுவெல்லோடைய குறைபாடு இருக்குதுன்னு அர்த்தம். ஸோ இந்த விட்டமின் பி டுவெல்லோட குறைபாடு நீக்கணும்னா நம்ம அதை சரி பண்ணணும். அது சரி பண்ணக்கூடிய திறன் பார்த்தீங்கன்னா இந்த விமரால்ல இருக்கு. இந்த விமரால் எந்த மாதிரியான கோழிகளுக்கெல்லாம் தேவைப்படும்ன்றதை மெயினாக தெரிஞ்சுக்கணும்ல. இந்த ஒரு நாள்ல இருந்து அந்த ஒரு பத்து நாள் வரைக்கும் அதிகமாக தேவைப்படும். இந்த ப்ரூடிங் போட்டு வளர்ப்பாங்க, பார்த்துருப்பீங்க, பல்பு போட்டு இன்குபேட்டரில் பொறிச்சு. அப்படி இல்லைன்னா தாய் கோழி கூட சுற்றுற குஞ்சுகளாக இருக்கட்டும், அந்த ஃபஸ்ட்டு பத்து நாள் அவைகளுக்கு கட்டாயமாக தேவைப்படும் இந்த சத்துக்கள் எல்லாமே. ஸோ இந்த சத்துக்களை நம்ம ஒன்று ஒன்றா தேடி கொடுக்க முடியாது, எல்லாம் குஞ்சுகள்ன்றதுனால நம்ம வந்து சப்ளிமெண்ட்டாக கொடுக்குறோம். சப்ளிமெண்ட்டாக கொடுக்குற போது இந்த விம்ரால ஒரு நூறு எம்எல் தண்ணியில் ஒரு முடி கலந்து கொடுங்க. நீங்கள் குடிக்க வச்சுட்டாலே போதும், அது ஆட்டோமேட்டிக்காக குடிக்க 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 உடம்பு நல்லா பூஸ்ட் ஆகும், வளர்ச்சி நல்லா இருக்கும், கண் பார்வை நல்லா இருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்கும். ரெண்டாவது எந்த இது அடுத்தது எந்த வகையான கோழிகளுக்கு அதிகமாக தேவைப்படும்னா முட்டையிடக்கூடிய கோழிகளுக்கு. நல்ல மஸ்துக்கு வந்துருச்சு, மெரி வாங்கிருச்சு, இப்போ முட்டை வைக்கிற கண்டிஷனுக்கு இடம் தேடிட்டு இருக்குதுன்னும் போது நீங்கள் இந்த விமரால் சப்ளிமெண்ட்டை கொடுக்கலாம். ஸோ முட்டையோட ஓடுகளும் பலமாக இருக்கும், உள்ளே இருக்கக்கூடிய கருகளும் நல்லா பலமாக இருக்கும், கோழிகளுக்கும் ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கோழிகளுக்கு அதிகமாக தேவைப்படும், இந்த இளம் குஞ்சுகளுக்கும் முட்டை விடுற கோழிகளுக்கும். மற்றபடி கோழிங்களுக்கு மேய்ச்சலில் இருக்கக்கூடிய கோழிங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வெஜிடபிள்ஸ் கட் பண்ணி போட்டாலும் சரி, இல்லை கூண்டில் இருக்கக்கூடிய கோழிகளுக்கு நீங்கள் இந்த மாட்டு இறைச்சி மாதிரி கொடுத்தாலும் சரி, இல்லை நீங்கள் விமராலே கொடுத்தாலும் சரி, ஸோ இதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் இதுதான், இந்த சப்ளிமெண்ட்டில் இருக்கக்கூடிய வேதிப்பொருள்கள் இதுதான், விட்டமின்கள் இதுதான், இது இந்த அந்த பயன்பாடுக்கு தான் பயன்படுது. ஸோ இப்போ உங்களுக்கு கிளியர் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஒரு விமரால இவ்வளோ விஷயம் இருக்குது, இதெல்லாமே இருக்குதுன்ட்டு. ஸோ எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.